என் பேர் ராமலிங்கம் வந்து உங்க இஸ்லாமில் பேய் பிசாசை பத்தி என்ன சொல்லுது விட்டு குடு பாத உண்டா அதை பத்தி கடைசி கேள்வி பேய் பற்றி தான் இருக்க வேண்டுமா கேட்குற கேள்வி பேய் பத்தி பிசாசு பத்தி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க முதலாவது பேய்னா என்ன இறந்தவருடைய ஆவி பேயாக உலா வருகிறது என்பதுதான் அதற்கு பொருள் அதுவும் குறிப்பாக விபத்தில் இறந்தவர்கள் கொலை உண்டு இறந்தவர்கள் தற்கொலை செய்து இறந்தவர்கள் இப்படிப்பட்டவருடைய ஆவி உலாகிக் கொண்டு வருகிறது எதுவரை என்றால் அவருக்கு எத்தனை ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருந்ததோ அந்த ஆண்டுகள் வரை அவருடைய ஆவி உலா வந்து கொண்டிருக்கும் ஐம்பது வயசு வரைக்கும் வாழணும்னு அவருக்கு நிர்ணயிச்சிருக்கு நாற்பது வயசுல செத்து போயிட்டார்னா பத்து வருஷம் ஆவியாகவே அவர் உலா வந்து கொண்டிருப்பார் என்று அதான் பேயினுடைய அடிப்படை இப்போ இஸ்லாத்தினுடைய கருத்து என்னவென்று சொன்னால் இறந்ததோடு எல்லாம் முடிந்து விட்டது இறப்புக்கு பின்னால் வருகின்ற வாழ்க்கையை அரபியிலே பர்சக் என்று சொல்வார் பர்சக் என்றால் திரை போடுதல் என்று பொருள் திரை போடுதல் ஒருத்தன் இறந்துட்டான்னா அவனுக்கும் இந்த உலகத்திற்கும் திரை எந்த சம்மந்தமும் கிடையாது அவன் இறந்துட்டான் அவனுடைய ஆன்மா எப்படி உடலுக்கு சம்பந்தம் இல்லையோ அது மாதிரி ஆன்மா உயிர் எதுவுமே சம்பந்தம் கிடையாது அவனுடைய உயிர்கள் அவனுடைய ஆன்மா எல்லாம் கடவுளிடத்திலே போய் சேர்ந்து விடுகின்றன ஆகவே இறந்தவர்கள் இந்த பூமிக்கு வருவது என்ற பேச்சுக்கே இடமில்லை இந்த உலகத்தை விட்டு போனான்னா போனவன் தான் கடைசி வரைக்கும் அவன் வரவே முடியாது என்பதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற ஒரு கருத்து இப்ப சில கேள்விகள் நம்ம கேட்க வேண்டும் இந்த ஆவி வந்து பேசிச்சு ஆவி வந்து சொல்லிச்சு என்னெல்லாம் சொல்கிறான் பாருங்கள் இப்போ அவனெல்லாம் வந்து கொஞ்சம் சொல்லலாம் நான் எப்படி கொலை செய்ய கொலை செய்யப்பட்டேன் என்னை யார் கொலை செஞ்சாங்க இந்த விவரமெல்லாம் கொஞ்சம் சொல்லாமில்லை இந்த ஆவிகிட்ட கேட்டு இந்த விவரமெல்லாம் சொன்னால் இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுகள்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்கும் துப்பு துளக்குவதற்கு புலன் விசாரணை செய்வதற்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்கும் நான் இப்படி போயிட்டு இருந்தேன் என்ன வந்து இப்படி கொலை செஞ்சா ஆகவே தான் இப்படி செய்தான் எந்தெந்த ஆவியோடு பேசுபவர்கள் பேசி இதையெல்லாம் கண்டுபிடிச்சு சொன்னால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கொஞ்சம் வேலை குறையும் அதையும் செய்திருக்கலாம் அதையும் செய்ய மாட்டேன்றாங்க அடுத்தபடியாக இன்னொரு கேள்வி என்னன்னா அது என்ன பேய் வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது அமெரிக்காவில் காணோம் லண்டனில் காணோம் யூரோப்பில் காணோம் எங்கேயும் காணோம் இந்தியாவில் மட்டும்தான் பேய் இருக்குன்னா ஆக இவங்களோட இங்கோட உள்ளங்கள்ல இருக்கிற பேய் தானே தவிர உண்மையான பேய் ஒண்ணு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல ஆக பேய் தான் எல்லா இடத்துலயும் இருக்கணும் அண்டார்டிகால இருக்கணும் ஆப்பிரிக்கால இருக்கணும் அமெரிக்காலும் இருக்கணும் அங்கெல்லாம் இல்லாம இங்க மட்டும் பேய் இருக்குன்னா ஆக இது ஒரு கற்பனை பேய் தவிர உண்மையான பேய் ஒன்றும் கிடையாது அரண்டவங்க கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் இந்த மாதிரி இவனுக்கு எல்லாம் பேயா இருக்கு இவனுக்கு இது ஒன்று அடுத்தது இந்த பேய் முத்திரை யார் மீது குத்தப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும் பெரும்பாலும் பெண்கள் மீது தான் குத்தப்படுகிறது பேய் பிடித்தவர்கள் என்று யார் மீது குத்தப்படுகிறது சொன்னால் பெண்கள் இது ஒரு ஆணாதிக்கத்தினுடைய வெளிப்பாடு தான் கணவனுக்கு அடங்காத பெண்களாக இருக்கலாம் அல்லது ஒரு காமாந்தகார கணவனுக்கு அடங்கி வாழ்க்கைப்பட்டு கஷ்டப்படுகின்ற ஒரு பெண்ணாக இருக்கலாம் அல்லது கணவனுடைய கொடுமைகளை துணிந்து கேட்கின்ற ஒரு பெண்ணாக இருக்கலாம் அல்லது மனப்பிரமை பிடித்த ஒரு பெண்ணாக இருக்கலாம் சித்தப்பிரமை பிடித்த பெண்ணாக இருக்கலாம் இவங்களுக்கெல்லாம் ஈஸியாக பேய் பிடிச்சதுன்னு சொல்லி பேய் முத்திரை குத்தி தர்கால குண்டு தள்ளிடறான் முஸ்லீமாக இருந்தால் தர்கால குண்டு தள்ளிடுறான் ஆக இது பெண்கள் மீது இழைக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு கொடுமை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் கற்பனை பேய்கள் நான் இப்போது நிஜ பேய் ஒன்றை சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்க விரும்புகிறேன் நிஜமான சில பேய்கள் இருக்குங்க பண பேய் அது பணப்பேய் இருக்க அது நிஜப்பேய் பணத்துக்காக எதை வேணாலும் செய்யும் கொள்ளையடிக்கும் ஏமாற்றும் வரதட்சணை லஞ்சம் எது வேணாலும் பணத்திற்காக கொலை செய்வதற்கும் தயார் இந்த பணப்பேய் இதை பற்றி எச்சரிக்கையாக இருக்கும் அடைவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை சொல்வது மக்களை ஏமாற்றுவது யாரோடும் கூட்டணி வைத்துக் கொள்வது அதற்கு ஒரு விளக்கம் சொல்வது இதெல்லாம் பதவி பேய்கள் கடைசியாக இன்னொரு பேய் இருக்கு மதப்பேய் மதப்பேய் மதமான பேய் என்னை பிடியாது இருக்க வேண்டும் ராமலிங்க சுவாமிகள் சொன்னார் மதவெறிபிடித்து அலைகின்ற மனிதர்களுடைய உள்ளங்களிலே விஷவித்துக்களை விதைத்து மனிதர்களுடைய உள்ளங்களை குழப்பி அவர்களை ரெண்டு கூறாக போட்டு சமுதாயங்களை மோதவிட்டு அதிலே குளிர்காய்பவர்கள் அதன் மூலமாக ஆட்சிக்கு வர துடிப்பவர்கள் இந்த மத மதவாத பேய்கள் ஆக மூணு பேய் பேய் நிஜ நீங்கள் பயப்பட வேண்டியது கற்பனை பேய்க்கு இந்த பேய்களுக்கு தான் நீங்கள் அதிகமாக பயப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன்